அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு துறையில் பல மாற்றங்களை நம்முடைய தமிழக அரசு தற்போது கொண்டு வந்த ஒன்றா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, நிறைய போலி பத்திரப்பதிவுகள் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லி பல குற்றச்சாட்டுகள், பல மனுக்கள் வந்து அது மூலம் வந்து நிலுவையில் நிறைய இருக்குது. ஸோ அதை தடுக்கும் விதத்தில் அரசாங்கம் பல வித முயற்சிகள் வந்து எடுத்துக்கொண்டே இருந்தாலும் குற்றங்கள் என்பது ஒரு புறம் நடந்து கொண்டே தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா, கடந்த 20ஆம் தேதி பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள் வந்து முக்கியமாக ஒரு ஸ்கீமை வந்து அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்னென்னா, விரல் ரேகை சரிபார்க்கும் ஒரு புதிய நடைமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விரல் ரேகை சரிபார்ப்பு அப்படின்னா, நம்ம ஒரு சொத்து வந்து நம்ம விற்க போகிறோம் இல்லை வாங்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் விற்பவர்கள் வாங்குபவர்கள் இவங்க ரெண்டு பேரும் எல்லாரையும் நிற்க வச்சு முதல்ல வந்து கருவிழி ஸ்கேன் பண்ணுவாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா கைரேகை வைப்பாங்க, ஆதார் எடுப்பாங்க. ஸோ இப்படி வந்து பல ஆவணங்களை நம்ம வைத்து தான் நம்ம பத்திரப்பதிவு செய்ய வேண்டியிருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா, இப்போ நிலத்திற்கான லொக்கேஷன் புகைப்படமும் கேட்குறாங்க. அதே பார்த்திங்கன்னா காளிமனையாக இருந்துச்சுன்னா அந்த காளிமனை இருக்கக்கூடிய அந்த லொக்கேஷனோட அந்த புகைப்படம் கேட்குறாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிபிஎஸ் கேமரா புகைப்படத்தோடு நம்ம இணைச்சி தான் பத்திரப்பதிவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி மாற்றங்களை கொண்டு வந்துட்டாங்க. தற்போது இந்த கைரேகை சரிபார்ப்பு அப்படிங்கிறது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, போலி ஆவணங்கள் வந்து பதிவு செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறக்காக அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா, நம்மளை சந்திக்க ஒரு நண்பர் வந்திருந்தார். அவர் நம்மளை வந்து பார்க்கும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது பேர் ஒரே மாதிரி இருக்குது, ஊரும் ஒரே ஊர், அதே மாதிரி இன்சியலும் ஒரே இன்சியலு, ஆனால் நிலம் வந்து தனித்தனியாக இருக்குது. ஆனால் இப்போ நாகராஜன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுங்க, அவர் பி நாகராஜன் அப்படிங்கிற ஒரு பேரில் ரெண்டு பேர் ஊரில் இருக்காங்க அப்படின்னா, அந்த பி நாகராஜனுடைய சொத்தை வந்து இந்த சம்மந்தம் இல்லாத அந்த பி நாகராஜன் அப்படிங்கிறவர் வந்து பத்திரப்பதிவுத்துறையில் போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய நிலத்தை அவர் விற்றுப்புறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வந்து வந்துச்சு. அது தொடர்பாக பார்த்திங்கன்னா, ஒரே பேரில் உள்ளவங்க நிலத்தை வந்து ஃபோர்ஜரி பண்ணி விற்றாங்கன்னு சொல்லி அந்த ஆவணங்கள்லாம் கொண்டு வந்து காட்டினார். உண்மையிலே எனக்கு அதெல்லாம் பார்த்து அதிர்ச்சியாச்சு. போலி ஆதார் கிரியேட் பண்ணியிருக்காங்க, என்னென்னமோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா இது இவ்வளவு ஆள்மாறாட்டங்கள் நடக்குதா பத்திரப்பதிவுத்துறையில் அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருந்துச்சு. இந்த ஸ்கீம் வந்து எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் வந்து ஏற்கனவே ஒரு நிலத்தை பரிவர்த்தனை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து இந்த மென்பொருள் 2.0 அந்த பதிவுத்துறை அலுவலகத்தில் பயன்படுத்தக்கூடிய அந்த ஆவணத்தில் அந்த சிஸ்டத்தில் கண்டிப்பாக என்னுடைய கைரேகை முதற்கொண்டு அங்கே வந்து பதிவாயிருக்கும். இப்போ என்னுடைய கைரேகை அங்கே நான் இங்கே வைக்கும்போது ஏற்கனவே என்னுடைய பெயரில் எத்தனை பதிவுகள் வந்து அங்கே பதியப்பட்டிருக்கோ அது ஃபுல்லாக வந்து ஷோ ஆயிரும். அப்படிங்கிற போது உண்மையிலே நான் தான் அந்த நிலத்துக்காரரா, ஏற்கனவே நான் அந்த நிலம் அந்த வந்து நான் எத்தனை நிலம் வாங்கியிருக்கேன் விற்றுருக்கேங்கிற டீட்டெயில் வந்து வந்த உடனே அதை சரியாக ஆய்வு செய்து அப்போ ஏற்கனவே பதிவு செய்த இந்த நபர் தான் இந்த நபர் அப்படின்னு ரெண்டும் ஒத்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய நிலத்தை வந்து நான் முறையாக விற்கிறதுக்கு நான் வந்து அனுமதி வாங்கிக்கலாம். ஸோ இதற்காக தான் இந்த மென்பொருள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அந்த புதிய அறிமுகத்தை வந்து அமைச்சர் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னையில் வந்து நந்தனத்தில் இந்த ஸ்கீம் வந்து தொடங்கியிருக்காங்க. இதில் ஒரு சில வரைமுறை சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா 13/3/2018க்கு பின்னாடி பதியப்பட்ட பதிவுகளுக்கான அந்த ரேகை சரிபார்ப்பு மட்டும்தான் நடைபெறும். அதுக்கு முன்னாடி பதிஞ்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட அப்டேட் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அதாவது 13/3/2018க்கு அப்புறம் நீங்கள் வந்து கைரேகை வச்சு ஒரு சொத்தை விற்றுருக்கீங்க, ஒரு சொத்தை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய கைரேகை வந்து சரிபார்க்கும் பணி வந்து நடைபெறும். அதாவது வாங்கியிருக்கவங்கள விட விற்றுருக்கவங்க, அதாவது இப்போ ஒரு லேண்டை வந்து நான் விற்க போகிறேன் அப்படிங்கிற அந்த உரிமையாளர்களுக்கு ரொம்ப முக்கியமாக அந்த சரிபார்ப்பானது நடைபெறும். ஏன்னா வாங்குறவங்களை பற்றி பிரச்சனை கிடையாது, விற்கிறவங்க சரியாக விற்றா தான் வந்து வாங்குறவங்க சரியாக வாங்குவாங்க. விற்கிறவங்க போலி இல்லாத நிலத்தை விற்கணும். ஆகவே விற்கிற நபர் சரியான நபரா அப்படின்னு ஆய்வு பண்ண வேண்டிய தேவை இருக்கிறதா. முன்னாடி இவர் வந்து பரிவர்த்தனை பண்ணியிருந்தாருன்னா அப்போ இவர் அவர் ஒன்று தான். அப்போ கைரேகை மட்டும் சூஸ் பண்ணும்போது அவரோட ஆதார் மற்ற டீட்டெயில் எல்லாமே வந்துடும். அப்படிங்கிற பட்சத்தில் போலியாக யாரோ ஒரு நபர் ஆள் மாறாட்டத்தின் பேரில் போய் அங்கே கைரேகை வைக்கிறாருன்னா கண்டிப்பாக கைரேகை மேட்ச் ஆகலை அப்படின்னா மாட்டிக்குவாங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த ஒரு அப்டேட்டை வந்து அமைச்சர் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது 20ஆம் தேதி அந்த நடைமுறை வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி துவங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ ஆகவே வந்து நீங்கள் இந்த நடைமுறை நிலம் வாங்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா அவங்க ஏற்கனவே வந்து இந்த 13/3/2018க்கு முன்னாடி வந்து ஏதாவது நிலம் விற்றுருக்காங்களா, அவங்க உரிமையாளராக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு உண்மையிலே அவர் வந்து அந்த நிலத்துக்காரர் தானா, ரெண்டு கைரையும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த நிலத்தை வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு செய்தியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நிறைய பேர் கேட்டுட்ருக்கிறீங்க, என்னாச்சு இந்த போலி பத்திரப்பதிவை ரத்து பண்ணுவதற்கு 77A வழக்கு நிலுவையில் இருக்கே, அது தொடர்பாக ஏதாவது அப்டேட் இருக்கா அப்படின்னா என்ன அப்டேட் இல்லை, அது பெண்டிங்கில் தான் இருக்குது. அது தொடர்பான செய்திகள் வந்து வருதா வரலையாங்கிற ஒரு முழு தகவலுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ வழக்கு 10 நாளைக்கு ஒரு வட்டம் ஒத்தி வைக்கிறாங்க, அப்புறம் திடீர்னு ஒரு வாரத்தில் ஒத்தி வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு தவிர இன்ன வரைக்கும் அதுக்கான ஒரு முடிவு வரலை. 77A சம்மந்தமான கண்டிப்பாக ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செய்தி வந்துருச்சுன்னா உடனே நான் பதிவிட விரும்புகிறேன். நிறைய பேருடைய கோரிக்கை தான் அதை உடனே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள் மற்ற நபர்கள் எல்லாமே இந்த 77A வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிற அளவில் தான் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே போல் தான் நாமும் கூட கோரிக்கை வைக்கும். கூடிய விரைவில் வந்து அந்த வழக்கு விசாரணை வந்து அது முடிவுக்கு வந்து அந்த போலி பத்திரப்பதிவை மாவட்ட பதிவாளர் ரத்து பண்ணும் அந்த சட்ட திருத்தம் வந்து சரியாக வந்துச்சு அப்படின்னா ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. நிறைய பேருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மேலும் ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, கடந்த மாதம் 18ஆம் தேதி நம்ம வந்து ரெண்டு கண்ணுமே வந்து அறுவை சிகிச்சை பண்ணோம். அதுக்கு உங்களுடைய உதவிகள் நிறைய கிடைச்சது. ரெண்டாவது இறைவனுடைய அருளின் தயவுனாலும் நம்ம வந்து சேலத்தில் வந்து அதை சக்ஸஸ் பண்ணி முடித்தோம். தற்போது வந்து மீண்டும் வந்து நம்ம செக்கப்புக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா வந்து நம்ம இப்போ தூரத்து பார்வை வந்து ஓகே, கொஞ்சம் பிரச்சனை இல்லை, நம்ம கிளாஸ் போடாமல் மேனேஜ் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து சிஸ்டம் பார்க்குறா இருந்தாலும் இல்லை ஒரு மனு எழுதுகிறா இருந்தாலும் எழுத படிக்க பண்ணணும் அப்படின்னா புக்கு படிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து செக்கப் பண்ணி மறுபடியும் ஒரு கிளாஸ் நீங்கள் போட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஆகவே வந்து நம்ம மறுபடியும் வந்து 25ஆம் தேதி நம்ம செக்கப்புக்கு வந்து சேலம் செல்ல இருக்கோம். ஸோ இது வரைக்கும் வந்து நிறைய உறவுகள் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப மேனேஜ் பண்ணி நம்ம அதை முடித்தோம். யாருக்கிட்டையுமே நம்ம கட்டாயப்படுத்தி இதை செய்யுங்கன்னு சொல்லலை. ஆனால் நீங்களாக முன் வந்து நிறைய உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. தற்போதும் வந்து ஒரு சில தேவைகள் இருக்குது. நீங்கள் விரும்பினால் வந்து உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணலாம். இவ்வளவு தான் அவ்வளவு தான் அப்படின்னு இல்லை. நம்ம சேனல் பார்க்கக்கூடிய உறவுகள் எல்லாருமே நீங்கள் வந்து தினந்தோறும் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால் வந்து நம்ம இது வரைக்கும் வந்து நம்ம யாரையுமே கட்டாயப்படுத்தி நம்ம எதையுமே கேட்டதும் கிடையாது. ஸோ விருப்பமுள்ள உறவுகள் தான் வந்து உதவி செஞ்சுருக்கீங்க. எண்ணற்ற உறவுகளுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேலத்தை விட்டு வெளியில் வரும்போது கிட்டத்தட்ட வந்து நம்மளுக்கு ஆஸ்பத்திரி செலவு மற்ற செலவுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 80,000 ரூபாய்க்கு பக்கமாக வந்துருச்சு நெருக்கி. ஸோ இப்போ மீண்டும் அதை கொஞ்சம் நம்ம நீங்கள் கொடுத்த ஒரு முக்கால்வாசி அதை வச்சு நம்ம கொஞ்சம் வெளியில் வாங்கி அதை சரி பண்ணோம். மறுபடியும் நம்ம அதை செல்லும்போது கொஞ்சம் அதை சமாளிக்கிறது என்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆகவே வந்து உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யுங்க. இது வந்து கட்டாயம் கிடையாது. என்னடா அது எப்போ பார்த்தாலும் ஒரு இப்படி பேசுகிறாரு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி நினைக்கிற உறவுகள் கண்டிப்பாக யாருக்கிட்டையும் நம்ம கட்டாயப்படுத்தி எதையுமே கேட்கல. விருப்பமுள்ள உறவுகளுக்கு தான் நம்ம வந்து சொல்கிறோம். ஆகவே இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய எண்ணுக்கு நீங்கள் வந்து கூகுள் பேயோ ஃபோன்பே மூலம் வந்து நீங்கள் உதவி செய்யலாம். பெரிய கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூடுதல் தகவல் வச்சுருக்கேன். உறவுகள் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் உள்ள உறவுகளுக்கு மட்டும்தான், விருப்பமில்லாத உறவுகளுக்கு கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி நீங்கள் உதவித்தான் ஆகணும் என்பது கட்டாயம் கிடையாது. உங்களுடைய சப்போர்ட் எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான். மற்றபடி உதவி செய்யலைனாலும் அதை பற்றி நம்ம யாரையும் வந்து நம்ம குறை சொல்கிறது கிடையாது. இது வரைக்கும் எண்ணற்ற உறவுகள் சப்போர்ட் பண்ணீங்க. உங்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். நன்றி.